ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். வழக்கம் போல் வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 இந்த டைமில் நான் வெற்றிலை தீபம் போட்டுட்டேங்க. சுக்கிரஹோரை நேரம் பார்த்தீங்கன்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த டைம் தான் சுக்கிரஹோரை நேரம். வெற்றிலை தீபம் போடுறவங்க முடிஞ்ச அளவுக்கு சுக்கிர ஹோரையிலே போடுங்க, இல்லைன்னா பிரம்ம முகூர்த்த பூஜையிலையும் போடலாம்னு சொல்லுவாங்க. நான் இந்த வாட்டி சுக்கிர ஹோரையில் தாங்க போட்டிருக்கேன். இந்த காலையில் 6 to 7 இந்த டைமை தவற விட்டுட்டோன்னா மதியம் இல்லைன்னு இரவு போட்டுக்கலாம். ஆக்சுவலாக மதியமும் இரவும் போடுற மாதிரி இருந்தால் நம்ம எங்கேயாவது வெளியில் போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு காலையிலே போட பழகிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நமக்கு வெற்றிலை தீபம் போட்டுட்டோன்ற ஒரு மன நிறைவும் இருக்குங்க. கோயிலில் போய் போடலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக போடலாங்க. நான் லாஸ்ட் டைம் திருப்பூர் போகும்போது திருப்பூர்லேயே இந்த மாதிரி வெற்றிலை தீபம் போட்டிருந்தாங்க. நான் எப்போவுமே வீட்டில் தான் போடுவேன். இன்றைக்கி வெற்றிலை தீபம் போட்டு முடிச்சுட்டேன். நீங்கள் எத்தனை பேர் வெற்றிலை தீபம் போடுறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.